கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சிலர் தங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க எவ்வளோ வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஓய்வு தேவையில்லை அப்படின்னு யோசிக்கிறாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். எபேசியர் 6:9, எஜமான்களே, அப்படியே நீங்களும் வேலைக்காரருக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து அவர்களுக்கும் உங்களுக்கும் எஜமானானவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றும் அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை என்றும் அறிந்து கடன் சொல்லை விட்டுவிடாதிருங்கள். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? எஜமான்களா இருக்கிறவங்க அவங்க கிட்ட வேலை செய்கிறவங்ககிட்ட பட்சமாக நடந்துக்கணுமா? ஒரு கிராமத்தில் ஒரு பணக்காரர் இருந்தார். அவருக்கு கீழே நிறைய ஆலைகளை நடத்தி வந்தார். அங்கே வேலை செய்கிறவங்கள பற்றி அவர் கவலையே பட மாட்டார். அவங்களுக்கு அதிக வேலையை கொடுப்பாரு. இந்த போக்கு அவருடைய மனைவிக்கும் மகனுக்கும் பிடிக்கவே செய்யாது. ஒரு அழகான குதிரை வண்டியில தான் அவர் தினமும் அலுவலகத்துக்கு போவார். ஒரு நாள் தன்னுடைய மனைவியும் மகனையும் அந்த குதிரை வண்டியில ஏற்றிட்டு அலுவலகத்தை காட்ட போறேன்னு கூட்டிட்டு போனார். அவர் அந்த குதிரைக்கும் குதிரை வண்டிக்கும் கொடுத்த முக்கியத்துவத்தையும் அக்கறையும் அந்த குதிரையை ஓட்டுனவருக்கு கொடுத்ததே இல்லை. 3 பேரும் அலுவலகத்துக்கு போனாங்க. அங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு தேவையான சில பொருட்களை எடுத்துட்டு திரும்பியும் வந்தாங்க. வர்ற வழியில குதிரை வண்டியை ஓட்டிட்டு வந்தவர் சரியா சாப்பிடாததுனால மயக்கம் போட்டு அங்கே கீழே விழுந்துட்டாரு. அதனால அந்த வண்டி போய் ஒரு மரத்துல மோதி நின்னுருச்சு. அங்கேருந்து இவங்க திருடர்கள் வருவாங்க அப்படின்னு பயந்துட்டு பொருட்களெல்லாம் எடுத்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போகிற வழியில் அவங்க மனைவி கேட்டாங்க, வண்டியை ஓட்டிட்டு வந்தவரை நம்ம பார்க்கவே இல்லையே, அவரை போய் கூட்டிகிட்டு வந்துருவோன்னு. அதுக்கு அந்த பணக்காரர் சொன்னார், அதெல்லாம் தேவையில்லை, மயக்கம் தெரிஞ்சவனே அவனே எழும்பி வந்துக்குவான், இல்லைன்னா நம்ம யாரையாவது அனுப்பி கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. இந்த மனைவிக்கு மனசே கேட்கல. அவங்க நடந்துக்கிட்டே இருந்தாங்க. வெயில் அதிகமாக இருந்தது, கையில் தண்ணியும் இல்லை, தாகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி இல்லாததுனால இந்த பணக்காரர் ஒரு இடத்துல உட்காந்து என்னால் முடியல அப்படின்னு சோர்வாயிட்டாரு. அப்போதான் அவருக்கு யோசனை வந்தது, நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த பெரியவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு. அந்த யோசனை வந்தவுடனே அவர் எழும்பி வேகமாக விழுந்த வண்டியை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். மனைவிக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் பின்னாடியே போனாங்க. அங்கே எதிரில் அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தவர் எழும்பி வண்டியை ஓட்டிக்கிட்டே வந்தார். அங்கே போய் வண்டியை ஓட்டுனவர்கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, எனக்கு பசி மயக்கம் அடிக்கடி வரும், நான் தெளிஞ்ச உடனே எழும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் இந்த பணக்காரருக்கு வேதனையாக இருந்தது. நம்ம எல்லாத்தையும் கவனித்தோம், ஆனால் நமக்கு கீழே வேலை செய்கிறவங்கள நம்ம கவனிக்கவே இல்லையேன்னு. திரும்பியும் வீட்டுக்கு வந்தவர் பல மாற்றங்களை செய்தார். அவர் நடத்தி வந்த ஆலைகளில் நிறைய வேலை செய்கிறவங்களுக்கு சலுகைகளை கொடுத்தாரு. அடுத்த கதையில் சந்திப்போம்.